உங்கள் கண்களுக்கு நம்பிக்கையே வராது. இந்த மனிதர் ஒரு காலத்தில் முன்னூறு கிலோ எடையுடன் வாழ்ந்தார். அவரது வாழ்க்கை நரகமாய் மாறியிருந்தது. சில அடிகள் நடந்தாலே மூச்சுத் திணறல். வீட்டை விட்டு வெளியேற வேண்டுமென்றால் அது ஒரு போராட்டம். மக்கள் அவரை பார்த்து இரக்கம் காட்டினார்கள். சிலர் சிரித்தார்கள். ஆனால் ஒரு நாள் அவர் முடிவெடுத்தார். போதும், இனி இப்படியே இருக்க முடியாது என தீர்மானித்தார். தன்னையே எதிர்த்த ஒரு பெரும் போராட்டம். தைரியம், ஒழுங்கு, பொறுமை மூன்றையும் ஆயுதமாகக் கொண்டு போராடினார். கிலோ கிலோவாக அவரது உடல் கரைந்தது. தொன்னூறு கிலோ எடை. சிரிப்பு திரும்பியது. சுதந்திரம் மீண்டும் கிடைத்தது. ஓட முடிந்தது. ஜிம்மிற்கு போக முடிந்தது. ஆனால் வெற்றிக்குப் பின்னால் ஒரு புது சவால் காத்திருந்தது. அதிக எடையின் பின் விளைவுகள். தளர்ந்த தோல். அது அவரது நிஜ விடுதலைக்கு தடையாக மாறியது. இப்போது அவர் எதிர்கொள்ள வேண்டியது உடலை மாற்றிய பிறகு மனதை மீட்டெடுக்கும் போராட்டம். இனி அவர் என்ன செய்வார்? அறுவை சிகிச்சையா? அல்லது தன்னை அப்படியே ஏற்றுக்கொள்வாரா? இது ஒரு மனிதரின் நிஜமான மாற்ற பயணம். உங்களையும் உள்ளுக்குள் உலுக்கும் உண்மை கதை. வீடியோ பிடித்திருக்கிறதா? லைக், கமெண்ட் மூலம் உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். பிறருக்கும் அனுப்புங்கள்.